Ullathai Allitha also there is one small thing. நான் தெலுங்குல இந்த நினைத்தேன் வந்தாய் படம் இல்ல, தெலுங்குல வந்து பெல்லி சந்தடி, தீப்தி பட்நாகர், அப்புறம் ரவளியும் ஸ்ரீகாந்த் அவர்கள், அவங்க பண்ண படம்.
ஆமா. ஸ்ரீகாந்த். ஓகே.
அதுல என்னதான் நான் தான் பண்ண வேண்டியது.
ஓகே.
என்ன எல்லாம் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா they had a doubt that இப்போ அதுல வந்து ஃபர்ஸ்ட் கண்ணு, மூக்கு, கால் இதுதான் அப்படிதானே காமிப்பாங்க.
ஆமா, ஆமா.
அப்படி காமிக்கும் போது இது ரம்பான்னு தெரிஞ்சிடும் அன்னு சொல்லி என்கிட்ட வந்து சாரிமா, we can't do that because you will do the other character அண்ணா.
ஓ! ஆ.
நான் சொன்னேன், how can I do other other character? எனக்கு வந்து இதுதான், நீங்க வந்திருக்கீங்க. ஐயோ அண்ணா, இல்லை, நீ என்ன தெரிஞ்சிடும், உன்னை சிலோட்ல காமிச்சாலும் தெரிஞ்சிடும், நீ அண்ணா அப்படி இருக்கக்கூடாது.
தெரிஞ்சிரும்.
இந்த படத்துக்கு ஒரு ஹீரோயின் அண்ணா யார் யார் யாருன்னு சஸ்பென்ஸ் தான் இருக்கணும் அப்படின்னு. I was so upset. சரி, அந்த படம் அந்த டேட்ஸ் என்ன பண்ணணும் எங்களுக்கு தெரியல. அந்த ஒரு பல்க் டேட்ஸ் அப்படியே இருந்தது.
ம்.
ம் சரி, ஸ்டாஃப் இப்படி தானே வீட்டில் ஒன்றும் டேட்ஸ் இல்லை, இப்படி உட்கார்ந்துருக்கோம். உட்காந்து திடீர்னு இப்படி ஒரு தமிழ் படம் இருக்கு, அந்த படத்தும் வந்தது உள்ளத்தை அள்ளித்தான்னு சொல்லி சுந்தர்சி அவங்க டைரக்ஷன். Then I committed.
Okay.